சுதர்சன் சுலக்ஷனா இருவரும் தங்கள் வீட்டிற்கு சென்றனர். மாதவனும் தமயந்தியும் அடுத்த வாரத்தில் ஒரு நாளை தேர்வு செய்தனர். ராகேஷும் முதல் நாள் இரவு வருவதாக தெரிவித்தான். மேனகா அவள் வேலைகளை தொடர்ந்து கவனித்துக் கொண்டிருந்தாள். ரஞ்சனா யாதவ் வேணியிடம் ராகேஷ் வீட்டிலிருந்து வரும் தேதியை தெரியப்படுத்தினாள். வேணி தந்தையின் புகைப்படம் முன் நின்று கொண்டிருந்தாள். அப்பாவுக்குத்தான் எத்தனை கனவு இருந்தது என் திருமணத்தை பற்றி என்று எண்ணியவளாய் தன்னிலை மறந்து நின்றிருந்தாள். ரஞ்சனா ஆதரவாய் தோள் பற்றினாள். நடப்பதை கவனிக்கலாம் என்று ஆறுதல் கூறி அவளை வழி அனுப்பிவிட்டு அமைதியாய் சாய்வு நாற்காலியில் அமர்ந்து கண்களை மூடினாள். சந்திரன், ரஞ்சனா அந்த பீரோ சாவியை எடுத்துட்டு வாமா என்றார். ரஞ்சனா சாவியை கொண்டு வந்து கொடுத்தாள். உள் அறை பெட்டியை திறந்து ஒரு பத்திரத்தை எடுத்து கொடுத்தார். என்னங்க இது என்றாள் ரஞ்சனா. இது வேணி பிறந்ததுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்து அவள் பெரிய பொண்ணு ஆனப்போ ஒரு இடம் வாங்கினேன். அப்போது யாதவும் இருந்ததால் ரெண்டு பேர் பேருக்குமே சேர்த்து எழுதி வச்சேன். ரெண்டு பேருக்கும் கல்யாண வயசு வர்றப்போ நல்ல விலையே போகும். இதுவரை நாம் வேணி சம்பளத்தை வாங்கினதில்லை, சேர்த்து வச்சிட்ருக்கோம். இருந்தாலும் அது போதாதில்ல. அப்படி தேவை வரப்போ பாதி பாகம் விற்று அதை வேணி கல்யாண செலவுக்கு வச்சுக்க, மீதி அப்படியே இருக்கட்டும். யாதவ் கல்யாணம் ஆக போகிறப்ப தேவைப்பட்டால் விற்றுக்கங்க, இல்லைன்னா அப்படியே அதில் வீடு கட்டிக்கட்டும் என்று சொல்லிக்கொண்டே சென்றவரை கலவரத்தோடு பார்த்தாள். இதெல்லாம் ஏன் என்கிட்ட சொல்கிறீங்க? நீங்கள் எங்கே போக போகிறீங்க என்றாள் ரஞ்சனா. அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா, 25 வருஷமாக உன்கிட்ட மறைச்ச ஒரே விஷயம் இதுதான். அதுவே பாரமாக அழுத்திட்டே இருந்தது, இப்போ தான் நிம்மதியாக இருக்குது என்றார் சிரித்து கொண்டே. ஆனால் ரஞ்சனாவிற்கு தான் மனதை போட்டு பிசைந்தது. இறப்பதற்கு ஒரு மாதம் முன்பு நடந்த நிகழ்வை நினைத்து கலங்கினாள். எல்லாம் முன்னமே உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும், இல்லையில் ஏன் அப்படி ஒரு நிகழ்வு? விழிநீரை துடைத்து கொண்டு எழுந்து உள் சென்றாள். சுதர்சன், சனா முன்னமே லீவ் சொல்லிடு சரியா என்றான். சரிங்க என்றாள் சுலக்ஷனா. ஆமாம் மேடம், நீங்கள் பையன் வீடா பொண்ணு வீடா என்றான் சுதர்சன். யோசிப்பதை போல் நடித்து, நான் பையன் வீடு தான் என்றாள். சுதர்சன் என்ன என்றான். அப்புறம் இது என்ன கேள்வி? நம்ம வீட்டு பொண்ணு நம்ம வீட்டு பையன், ரெண்டு வீடும் தான். இங்கேயும் இருப்பேன் அங்கேயும் இருப்பேன் என்றாள் சிரித்து கொண்டே. என்னது ரெண்டு இடத்துலையும் இருப்பியா? எப்படி குளோனிங் எதுவும் செய்ய போறியா என்ன என்றான் சுதர்சன். ஆசை தான், ரெண்டு பக்கத்துக்கும் பேசுவேன்னு சொன்னேன். ஏமாற்றமாய் முகத்தை வைத்துக்கொண்டு ஆஃபீஸ்க்கு கூட்டிகிட்டு போடலான்னு பார்த்தேன் ஜெராக்ஸை என்று சொல்லிவிட்டு கண்ணடித்தான். பொய்யாய் முறைத்தாள் சுலக்ஷனா. வழக்கம் போல ராஜனும் சுமதியும் ஒருவரை ஒருவர் வம்பிழுத்து கொண்டிருந்தனர். எனக்கும் பிரசாத்துக்கும் சின்ன வயசுலேருந்தே ஒரு சந்தேகம் உண்டு, இவங்க ரெண்டு பேர்ட்டையும் சம்மதம் கேட்காமலே கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்களோன்னு என்றான் சுதர்சன். சுலக்ஷனா புன்முறுவலோடே சொன்னாள். ஆனால் எனக்கு அவங்கள பார்த்தா லேசாக பொறாமையாக இருக்கும் என்றாள். ஆச்சரியமாய் பார்த்தான் சுதர்சன். ஆமாங்க, ரெண்டு பேருக்குள்ளே எவ்வளோ அந்யோன்யம் தெரியுமா? ஒருத்தரை இன்னொருத்தர் அப்படி நேசிக்கிறாங்க என்றாள் சுலக்ஷனா.
சுதர்சன் சற்று வருத்தமாக, நான் உன்னை நேசிக்கிறதை விடவா என்றான். சச்சா, அப்படி சொல்லலைங்க. இதை எப்படி சொல்கிறது? நம்ம ராகேஷ் வேணி இருக்காங்கல்ல, அவங்களும் இப்படி தான் இருப்பாங்க. நல்ல நண்பர்கள் தம்பதிகளாக இருந்தால் இப்படி தான் இருப்பாங்க. சுற்றி இருக்கிற யார் என்ன நினைப்பானெல்லாம் யோசிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன தோணுதோ அப்படியே ரியாக்ட் பண்ணுவாங்க. அவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் உலகம். வேணா எதிர்காலத்தில் நாமளும் கூட அப்படி ஆகலாம் என்று சிரித்தாள். சுதர்சன் குழப்பமா, இதில் என்ன நேசத்தை நீ பார்த்தேன்னே எனக்கு புரியலை என்றான். சரி, நான் உன்னை கேட்குறேன், யோசித்து சரியாக சொல்லுங்க என்றாள் சுலக்ஷனா. ம், கேளு என்றான். அத்தையும் மாமாவும் ஒருத்தரை விட்டு ஒருத்தர் அதிகபட்சம் எத்தனை நாள் இருந்திருக்காங்க என்றாள் சுலக்ஷனா. நன்கு யோசித்தவன் ஆச்சரியமாய், சனா, ஒரு நாள் கூட இருந்ததில்லை. எனக்கு நினைவு தெரிஞ்சதுலேருந்து நாங்கள் ரெண்டு பேர் தான் படிக்கிறதுக்கு வேலைக்குன்னு வெளியில் தங்கியிருக்கோம் என்றான். சிரித்து கொண்டே சொன்னாள். அவங்க ரெண்டு பேரும் அன்றில் பறவை மாதிரி. நீங்கள் எங்கள் வீட்டுக்கு முதல் முறை வந்தப்பவே கவனித்தேன். மாமா கூட இருக்கிறப்ப அத்தை முகம் அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த சண்டை போடுறதுன்னு நீங்கள் நினைக்கிற எதுவும் அவங்களுக்கு சண்டையே இல்லை. அது அவங்க காதல் மொழியில் பேசிக்கிறது. ரெண்டு பேரும் பேசிக்காமல் இருந்தால் தான் ஏதோ பிரச்சனைன்னு அர்த்தம் என்றவளை பிரமிப்பாய் பார்த்தான். இதெல்லாம் உனக்கு எப்படி புரிஞ்சுது? அத்தை மாமா கூட இப்படி இருந்து பார்த்ததில்லையே என்றான் சுதர்சன். இல்லைங்க, அப்பா அம்மாவை கோபமாக பார்த்து கூட நான் பார்த்ததில்லை. எங்களுக்கு தெரியாமல் அப்படி நடந்துக்கிட்ட மாதிரியும் எனக்கு தோணலை. ஏன்னா அவங்க ரெண்டு பேர் காதல் மொழி அப்படி. அப்பாவோட எல்லா சுகதுக்கத்துலேயும் அம்மா கூடவே இருந்தாங்க. அப்பாவோட பார்ட்னர் மட்டும் இல்லை, வழிகாட்டியும் அம்மா தான். அப்பா ஒரே பையன். தாத்தா பாட்டி நாங்கள் குழந்தைங்களா இருக்கும்போதே இறந்துட்டாங்க. இருந்தப்பவும் அப்பாவுக்கு தெரிகிற விவரம்லாம் அவங்களுக்கு புரியாது. குழந்தைங்க மாதிரி தானா. அம்மா தான் அப்பாவுக்கு எல்லாமா இருந்தாங்க. அதனால் அப்பாவுக்கு அம்மா மேலே அன்போட மரியாதையும் அதிகம் என்று முடித்தாள். அத்தை கிரேட் இல்லை என்றான் சுதர்சன். சோகமாய் ம் என்றாள். என்னாச்சு சனா? அம்மாவோட வாழ்க்கைலாம் ரொம்ப வினோதமானது. தாத்தா பாட்டி ரொம்ப அன்பானவங்க. அம்மாவுக்கு ஒரு தம்பி தங்க. எதனாலேயோ அவங்க ரெண்டு பேர் கூடவும் பேச்சுவார்த்தை இல்லை. நாங்களும் தாத்தா பாட்டி வீட்டுக்கு மட்டும்தான் போயிட்டு வருவோம். அதனாலேயோ என்னவோ எங்கள் 3 பேருக்குள்ளேயும் எந்த மனஸ்தாபமும் வரவிடாமலே பார்த்துப்பாங்க. அவங்களுக்கு அவங்க தம்பி தங்கையை ரொம்ப பிடிச்சிருக்கணும். ஆனால் அவங்கள பற்றிலாம் இது வரைக்கும் பேசினதே இல்லை. தாத்தா பாட்டியும் சித்தி மாமா இருக்காங்கன்னு தான் சொல்லியிருக்காங்க. வேறு எதுவும் சொன்னதில்லை. அந்த கவலை அம்மாவுக்கு எப்பவும் லேசாக இருக்கும் என்றாள் சுலக்ஷனா. அமைதியாய் கேட்டுக்கொண்டிருந்தான் சுதர்சன். சுலக்ஷனாவும் அமைதியானாள்.
ராகேஷ், கிருஷ்ணா எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டியா, போகலாமா என்றான். கிருஷ்ணா, போகலாம் ராகி. இருவரும் பேருந்தில் ஏறி அமர்ந்தனர். கிருஷ்ணாவிற்கு யாதவ் ஃபோன் செய்தான். கிருஷ்ணா, சொல்லு யாதவ், எப்படி இருக்க? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? நாங்கள் இப்போ தான் பஸ்ஸில் ஏறி உட்காந்துருக்கோம், நைட்டு வந்துடுவோம் என்றான். யாதவ், கிருஷ்ணா என்று பதட்டமாய் அழைத்தவன் அழுதான். கிருஷ்ணா பதட்டமாய், என்னாச்சு யாதவ், ஏன் அழுற என்றான். ராகேஷும் பதட்டமானான். யாதவ், கிருஷ்ணா அக்காவுக்கு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு என்றான். கிருஷ்ணா அதிர்ச்சியா, என்ன சொல்கிற, எப்படி, இப்போ எப்படி இருக்காங்க என்றான். யாதவ், இப்போ தான் ஆஃபீஸ்லேருந்து வர்றப்ப கண்ணே திறக்கலை, தலையில் அடி, பயமாக இருக்குது என்று விம்மினான். கிருஷ்ணா ராகேஷை பார்த்து கொண்டே, சரி பயப்படாத, நாங்கள் சீக்கிரம் வர பார்க்குறோம், நீ கூடவே இரு, அம்மாவை பார்த்துக்க, நான் மாமாட்ட சொல்லி உடனே வர சொல்கிறேன் என்று கூறி வைத்தான்.